எல்லாரும் குடும்பம் குடும்பமாக வீட்டில் பொங்கி சாப்பிட்ற இதுதான், இதை தவிர வேறு எதுவுமே கிடையாது.
ம். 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 ஆமா.
ஆனால் இந்த பண்டிகையில் உள்ளே பார்க்க போகும்போது என்னென்னா, மனுஷனால் கண்ட்ரோல் பண்ண முடியுத இந்த மண்ணும் நிலமும், இந்த நிலமும் தானியங்களும்.
ம். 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 ஆமா.
அந்த பொங்கலுக்கு உள்ள ஒரு பெரிய கதாநாயகனே தானியம் தானே, அரிசிங்கிற ஒரு தானியம்.
ஆமா. நீங்க தான் சொன்னீங்களே, அது வந்து உணவு திருவிழா.
ஆமாம், இந்த தானியத்தை குறித்த ஒரு நாடோடி கதைகள் இருக்குல்ல, இதுதான் வந்து எனக்கு எப்போதுமே இந்த பொங்கல் அல்லது வந்து இந்த உணவு குறித்து சொல்ல போகும்போதெல்லாம் இந்த நாடோடி கதைகள் எனக்கு வந்து நல்ல ஞாபகம் வரும்.
ம். ஆமா. ம். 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 ம்.
என்னென்னா, ஒரு அரசர் காலத்தில் ஒரு சிறுவர்கள் ஒரு இடத்துல விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க.
ம். சரி.
வாத்து முட்டை அளவுக்கு உள்ள தானியம் 2-3 இருந்து விளையாண்டுட்டு இருக்கும்போது அதில் உள்ள வழிபோக்கர், அந்த அரசவைக்கு தொடர்புடைய ஒருத்தர் வந்து வாத்து முட்டை அளவுக்கு இருக்கும்.
ஓஹோ! தானியங்கள் வந்து வாத்து முட்டை அளவுக்கு. ஏப்பா! ஆ.
அப்போ வந்து அதை வந்து அவர் ஒரு 2 காசு 3 காசு கொடுத்து வாங்கிட்டு போயிட்டார்.
ம்.
அரசர்கிட்ட கொண்டு கொடுக்கும்போது அவருக்கு பெரிய அதிசயம், என்னப்பா இவ்வளோ பெரிய பெரிய தானியமாக இருக்கு, இவ்வளவு பெரிய தானியம் எப்படி இந்த இறைவன் படைத்திருக்காரு, இது என்ன ஆச்சரியம், பார்த்து சொல்லுங்க அப்படின்னா அந்த வயோதிகரை பார்த்துட்டு, ஐயோ இது வந்து என்னோட மூதாதைக்கு தான் தெரியும்.
ம். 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 ம்.
அப்போ அரசர் கேட்குறது, நீங்களே மூதாதை மாதிரி இருக்கீங்களா, அப்போ உங்களுக்கு மூதாதை யாருன்னா அவரு அப்பாவை கூப்பிட்டு வந்தாச்சு.
ஓ! இவருக்கும் அப்பாவா?
ஆமாம், அவரும் கம்பீரமாக வர்றாரு.
ஏப்பா! ஆ. ஆ.
இது ஒரு தானியம் தான், இது அரிசி, என்ன இவ்வளோ பெரிய அரிசியா இருக்கு, இதுக்கு என்ன விளக்கம் சொல்லுங்க அப்படிங்கும்போது என்னோட குலகுரு கிட்ட கேட்கலாம், மூதாதை அவர் இது துல்லியமாக சொல்லுவாருன்னு அவரையும் ஒரு மரியாதை கூப்பிட்டு வந்திருப்பாங்க.
ம். ம். ம்.
அவர் இது பார்த்த உடனே பார்த்துட்டு,
ம்.
இது அரிசி எப்படி இப்போ வந்து நதி நீரெல்லாம் வந்து பொதுவாக விலங்குகளுக்கும் மனிதர்களுக்கும் பொதுவாக இருக்கும், நதியில நீர் இல்லைனாலுமே இந்த நதியோட வெறும் தரைகள் வந்து எல்லாத்துக்கும் பொதுவாக இருக்கும்.
ம். ம். ஆமா. ம். ம்.
அதே மாதிரி இந்த பறந்து விரிந்த உலகத்தில் உள்ள நிலங்கள் எல்லாம் பொதுவாக இருந்த காலகட்டத்தில் அந்தந்த மனுஷனுக்கு தேவையானதை அவங்கவுங்களே விளைவிக்கிற, எங்கனாலும் போய் விளைவிச்சுக்கிட்டு ஒரு நேரத்தில் இந்த நிலமானது மனிதர்களின் இந்த மனதை உவகையா நினைச்சி இவ்வளோ பெரிய இது அரிசி வந்து அப்போ காய்ச்சிச்சு.
ம். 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 ஓ! அரிசி அப்ப உற்பத்தி பண்ணியிருக்கு. அந்த நிலம் தந்திருக்கு.
ஆமா, அந்த நிலம் அப்படி தந்திருக்கு.
ஏப்பா!
அதுக்கு பிறகு இந்த பேராசையினாலும் தனி உடைமையினாலும் நிலத்தை அடைச்சி வச்சுங்கிறதுனால அந்த தானியம் வந்து பூமியே குறுகி குறுகி மனிதர்களின் மனசு மாதிரி குறுகிட்டு
ஆ. ம். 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 இப்ப இருக்கிற அரிசி கூட இன்னும் போற போக்கத்துல பார்த்தா அந்த சைஸுக்கு சாவி ஆயிரும்.
சாவியாயிருமோ தெரியல.
இன்னொன்னு என்ன, இப்ப இருக்கிற அரிசியோட அந்த அளவு இருக்குல்ல, அதுக்கு வாத்து முட்டை வந்துடக்கூடாது.
இல்ல, இப்போ என்னன்னா இந்த கதை உணர்த்துறத பாருங்களேன்.
ஆ.
என்னமோ மனிதன் தன்னுடைமையாலேயோ மற்ற விஷயங்களோ அவன் சாதிக்கிற மாதிரி நினைக்கும் போகும்போது ஒரு கதை அந்த மனித மனதுக்கும் அந்த நிலத்திற்கும் வந்து ஒப்புப்படுத்திட்டு போகுது பார்த்தீங்களா?
ம். ஆனா தொடர்பை வந்து அந்த மனதிற்கும் நிலத்திற்குமான தொடர்பு அற்று போய் கொண்டே இருக்கு அப்படிங்கிறீங்க.
ம், ஆமா ஆமா, அது வந்து அந்த கதை வந்து நினைக்க நினைக்க வேற வேற வண்ணங்கள வரும்.
ஆ, ஆ, ஆ.
இன்னொரு கதை இதே மாதிரி.
இந்த வறண்ட குளத்தை பார்க்கும்போது கூட மனசு வாடுது பார்த்தீங்களா?
ஆமா
இனிமே குளங்களையே காணாம போற அளவுக்கு கூட நிலைமை போயிருச்சு. இன்னைக்கு மனித மனம் அதை நோக்கி போகுது.
ஆமா,
நீங்க வறண்ட குளத்தை கூட இல்லை, குளத்தையே பார்க்க முடியாது.
ம்.
ம்.
அதே மாதிரி இன்னொரு நாடோடி கதை உண்டு இந்த தானியத்தை குறித்து.
ம். ம்.
இப்ப மாதிரி கிடையாது. அப்போ
ம்.
அரிசி அந்த தானியங்கள் ஒவ்வொரு வகை தானியங்கள்ட்ட பேசிக்கிடும்.
ஓ, தானியங்கள் அவர்களுக்குள்ளே பேசிக்கிடுவாங்க.
ஆமாம், அதாவது அரிசி வந்து கோதுமைகள்கிட்ட சண்டைக்காடு போட்டிருக்கு.
ஆ. ம். எப்பா. ஆ.
நான் தான் வந்து ஒரு பெரிய ஒரு வகையான தானியம், நீ என்ன, நீ இன்னைக்கு சப்பாத்தியாக போட்டால் நாளைக்கு வந்து சப்பாத்தி சுடுற கல் மாதிரி ஆயிடுவேன்.
ம். ம். ம்.
ஆனால் என்னையை வந்து மென்மைப்படுத்தி மிருதுப்படுத்தி அது அடுத்த நாள் ஒரு பழைய இதுன்னு சொல்லி ஒரு தேவாமிரதமாக குடிப்பாங்க.
ம்.
இப்படி ஒரே ரெண்டு பேத்துக்கும் காராட்டம்.
வடக்குக்கும் தெற்குக்கும்.
அதே மாதிரி இந்த அரிசிக்கும் அந்த நெல்லுக்கும் அந்த கோதுமைக்கும் இதை தீர்த்து வைக்கணும்ல, கடவுள்கிட்ட கொண்டு பேசி அந்த எல்லை காக்கிற கடவுள் அந்த கல் தான் இருந்திருக்காரு, நெல்லு தான் போய் பேசுது.
கோதுமைக்கும். ஆமாம். ஓஹோ.
தினம் நெய்வேத்தியம் நீ என்னை தான் சாப்பிட்டுட்டு இருக்க.
கல்லா இருக்கிற கடவுள்கிட்ட வந்து நல்லா இருக்கிற நெல் பேசுது.
ஆமாம், என்னை தான் நெய்வேத்தியமாக நீ சாப்பிட்ருக்க.
ம். ம்.
இப்படி ஒரு எனக்கும் அவருக்கும் சண்டை தீர்த்து வை அப்படின்னு எப்பா என்னைய நான் சாப்பிட்டாலும் அதையும் நான் தான் படைச்சேன்.
ம். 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 ம்.
நீங்கள் வந்து உங்களை யார் அதிகமாக விரும்பி சாப்பிட்றாங்களோ அவங்கள்ட்ட போய் உங்களை நிரூபித்து எங்கள்கிட்ட வாங்க அப்படிங்கும்போது நெல்லானது இந்த தமிழ் பேசுகிற மக்கள்கிட்ட இதனோட அதிகமான ஒரு நன்றி உணர்வை காமிச்சு இந்த அரிசி களைஞ்ச தண்ணியவே ஊற்றி அந்த பால் பொங்குற விஷயத்த, இந்த அரிசி அந்த மனிதர்களுக்கு கொடுக்குற ஊட்டத்தை, இந்த இதை பொங்கல்னு கொண்டு ஒரு விழாவையே வந்து ஒரு மனிதர்கள் மூலமாக கொண்டாட வச்சுட்டு.
ம். ஆ. ம். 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 இது அரிசி செஞ்ச ஜாலம்.
ஆமாம், கோதுமை போய் அந்த மக்கள்கிட்ட நிரூபிக்க முடியாமல் இன்னும் இருக்குது.
ம்.
அதனால அந்த எல்லைக்கார சாமி இன்னும் காத்துக்கிட்டு இருக்கிறதா ஒரு வாய்மொழி கதை இந்த பொங்கல் பண்டிகை.
இந்த கதை நல்லா இருக்கு. ஆனால் அரிசியை விஞ்சி இப்போ கோதுமை இங்கே பயன்பாட்டில் இருக்கு.
ஆமாம், கதைக்கு லாஜிக் பார்க்கக்கூடாது இல்ல?
நீங்கள் காலையில் சப்பாத்தி தானே சாப்பிட்டீங்க? ஆ.
ஆமாம், கதைக்கு லாஜிக் பார்க்கக்கூடாது இல்ல?
அதுக்கு லாஜிக் கூடாது. ஆனால் கேசவன் சார், ஒரு பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு சும்மா ஏதாவது சொல்லுங்க அப்படின்னு கேட்ட உடனே படார்னு ஒரு கதையை சொன்னீங்க. அது போக வந்து ஒரு சிறார் கதை.
ஆமாம், இது சிறார் கதைகள் தான்.
அந்த சிறார் ம்.
இன்னொன்று, இந்த பொங்கல்னாலே எனக்கு பொங்கல் தொடர்பாக ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கும்.
ம்.
இப்போ நீங்கள் பார்க்க முடியாது, மண்பானை தான்.
ம். ம்.
அதை வைக்கிறதுக்கு கூட மண்கட்டிக்கு வந்து ஆற்றங்கரையோர ஊர்களில் இருந்து மண்கட்டி எடுத்துகிட்டு வந்து அதை வந்து வைப்பாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அதே மாதிரி சிரட்டை அகப்பை
ஆமாம். இந்த கிண்டுறதுக்கு. ஆமாம் ஆமாம்
கிண்டுறதுக்கு ஒரு மூங்கில் களி, அதில் வந்து இந்த 3 கன்று இருக்கும்ல, சிரட்டையிலும் வகை இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
அந்த 3 கன்று உள்ளது தான் பொம்பளை சிரட்டை.
ம்.
இந்த கருப்பட்டி ஊற்றுற கிழவி தான் ஒருத்தருக்கு அந்த பேச்சுவாக்கில் சொன்னாங்க, கருப்பட்டி ஊற்றணும் சிரட்டையை கொண்டு மருமக கொடுத்தா,
ம். ஓஹோ.
ஆப்ப சிரட்டையை கொண்டு வந்திருக்கா, ஆம்பளை சிரட்டையை கொண்டா அப்படின்னாங்க.
ஓஹோ.
பொம்பளை சிரட்டை ஆப்பைக்கு, ஆம்பளை சிரட்டைனா அந்த இன்னொரு சிரட்டை இருக்குல்ல.
ஓஹோ. அது ரெண்டு கண்ணு. ஆ.
ஆமாம், 2 கண்ணு இல்லை, ஒன்றில் 3 கண்ணு இருக்கும், இன்னொன்று கூம்பலாக இருக்கும்.
ஆ. ஓஹோ.
ஆமாம்
ஒரே தேங்காயில் அந்த பகுதி இந்த பகுதியும்.
ஆமாம் ஆமாம்.
சரி சரி சரி.
இப்போ அந்த சிரட்டை அகப்பை இருக்குல்ல, அந்த அகப்பையே வந்து அந்த சிரட்டை அகப்பை பெட்டிகள், பண்ணைப்பெட்டி, நார்பெட்டி,
ம். ம். ம்.
ஓலைப்பெட்டி, ஈக்கு பெட்டி, கொட்டாம்பெட்டி, பலாப்பெட்டி, இப்படி பெட்டி வகைகளே இந்த பொங்கலில் தான் அதிகமாக தேய்ப்பாங்க.
ம். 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 அந்த பொங்க பொடிக்கு தலையில் வச்சு தூக்கிட்டு வருவாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ. சரி.
இப்படி பனை ஓலை, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு.
ம். சரி. அந்த அப்போ நீங்கள் இந்த பொங்கல் பண்டிகை தமிழர் திருநாள்னு சொல்கிறது வந்து சால பொருத்தங்கிறீங்க.
இப்போ ஆமாம், அதில் இப்போ நிறைவா என்ன சொல்கிறேன்னா,
தமிழரின் அடையாளமான அந்த பனை மரம், பனை பொருட்கள், பனங்கிழங்கு.
ஆமாம், நிறைவு என்னன்னா, இந்த கன்னி பிள்ளை பூவோ அல்லது இந்த சிரட்டை கேப்பையோ அல்லது மண்பானை பொங்கலோ அல்லது மண்கட்டி அடுப்போ அல்லது வேற பெட்டி வகைகள் ஒன்று ரெண்டு குறைஞ்சாலுமே இந்த பொங்கலை இதை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கோ இந்த பொங்கல் அமுதை காகங்களும் ஏற்றுக்கொள்ளும், நம்ம கடவுள்களும் ஏற்றுக்கொள்ளும்.
ம். ம் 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 ம். அது மூதாதையரும் ஏற்றுக்கிடுவாங்கங்கிறீங்க.
இதோட ஏற்றுக்கிடுவாங்க. ஆமாம், ஏற்றுக்கிடுவார்.
சூரிய பகவானும் ஏற்றுக்குவார். சரி, நீங்கள் ஏற்றுக்கிட்டே இல்லை?
ஆமாம், ஏற்றுக்கிட்டாச்சு.
ஆமாம். சரி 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 சரி, நல்லது கேசவன் சார்.
ரைட்டு, சரி, ரைட், சரி.
பொங்கலை சிறப்பாக கொண்டாடுங்க. சரி.